வணக்கம், வாங்க நாலொரு மூலிகையில் இன்னைக்கு அற்புதமான மூலிகை சந்திக்க போறோங்க. இன்னைக்கு என்ன அப்படி மூலிகைனா அப்பக்கோவை, தூதுவாழை, ஆடாதொடை. இதுதாங்க ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இது பாத்தீங்கன்னா ஒரு சிறந்த மருந்துன்னு சொல்லுவோம், உள் மருந்துன்னு சொல்லுவோம். வீசிங் ப்ராப்ளம், சளி சம்பந்தப்பட்டது, கோழை, நுரையீரல், இதெல்லாம் வந்து அற்புதமா சரி பண்ணக்கூடிய ஆற்றல் உண்டு. எவ்வளவு கோழை இருந்தாலும் சரி, எவ்வளவு சளி இருந்தாலும் சரி, மலத்து வழியா வெளியில வந்துடும். அதே மாதிரி இருமணும்னா வாய் வழியா வெளியில வரும். இதை வந்து அப்பக்கோவை நம்ம எப்படி பயன்படுத்தணும், தூதுவாழை எப்படி பயன்படுத்தணும், ஆடாதோடா எப்படி பயன்படுத்தணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் போன ஃபீல்டு நான் பொறிச்சிட்டு வந்திருக்கிறேன். அப்பக்கோவைன்னு சொல்லுவோம். கோவையில் வந்து ரெண்டு வகை இருக்குங்க. நாட்டு கோவை தனியாக இருக்குங்க, ஹைபிரிட்ரி கோவை தனியாக இருக்குது, அப்பக்கோவை தனியாக இருக்குங்க. இப்போ கோவை இலையிலேயே பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப ஒரு சிறந்த மெடிசனுங்க. சித்தா மெடிக்கல்ல இதோடைய பவுடர்லாம் கிடைக்கும். இது வந்து இது பேர் தாங்க அப்பக்கோவைங்க. மஞ்சள் பூ பூக்கும், சின்ன வந்து பழம் இருக்கும். இதை பற்றி ஃபுல்லாக வீடியோ பார்க்கணும்னா நம்ம ஒரு APK விலாசில் இருக்குது, உள்ளார போய் பார்த்துங்க. இதோடைய கொடி இப்படி தான் இருக்கும். இந்த வேலி சைடெலாம் நிறையா இருக்கும், கிராமப்புறங்கள்ல நிறையா இருக்கும். இது மார்க்கெட்லேயும் கிடைக்கும் அப்பக்கோவை. இப்போ அப்பக்கோவையும் தூதுவாழை வந்து ரசங்கரம் வச்சு சாப்பிட்லாம். இது அப்பக்கோவை வந்து தனியாக வந்து சட்னி பண்ணி சாப்பிட்லாம், சூப் பண்ணி சாப்பிட்லாம். இந்த இலைகளோடு சேர்த்து கழுவிட்டு அரைச்சி அப்படியே உள்மருந்தாக எடுத்துக்கலாம். இது பேர் தாங்க அப்பக்கோவை. அப்பக்கோவை நம்ம இலைகள் எப்படி இருக்கும் அப்படின்றது இந்த நம்ம வீடியோவில் தெளிவாக நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கணும். இதை தெரிஞ்ச பின்னால தான் எல்லாமே தெரியும். இது ஒரு பேட் ஸ்மெல் வாசனை அடிக்கும். இதை தொட்டு பார்த்தீங்கன்னாவே இதாக இருக்கும். நல்லா வந்து நல்லா திக்னஸாக இருக்கும். அந்த கோவை இலையும் திக்னஸாக இருக்கும். இவ்வளோதான் இருக்குங்க. இது பேருங்க அப்பக்கோவை. இதை நம்ம எப்படிலாம் அப்பக்கோவையை நம்ம பயன்படுத்துறோம்னா சட்னியாக பயன்படுத்துங்க, துவையலாக பயன்படுத்துங்க. நம்ம எப்படி கருவேப்பிலை சட்னி சரி பண்ணுறோம் இந்த மாதிரி வகை. இதுக்கு வந்து கடலப்பருப்பு, சீரகம், மிளகு, சின்ன வெங்காயம், தக்காளி பழம், மிளகாய் இதெல்லாம் போட்டு வறுத்து இதையும் போட்டு கொஞ்சோண்டு இஞ்சி வச்சு ஆட்டிக்கிட்டிங்கன்னா சட்னி அற்புதமாக இருக்கும். பசி இல்லாதவங்க பசியை தூண்டக்கூடிய ஆற்றல் அப்பக்கோவைக்கு உண்டுங்க. தோல் வியாதிகளை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் உண்டு. வெண்புள்ளிகளை அழிக்கிறதுக்கு கோவையினா அப்பக்கோவையும் சரி, நாட்டுக்கோவையும் சரி, இதை வந்து தோல் வியாதியிலிருந்து குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் அப்பக்கோவைக்கு உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தூதுவாழை. தூதுவாழை சளி சம்பந்தப்பட்டது வந்து இதை வந்து உள்மருந்தாக நம்ம எடுக்கிறோம். இதை வந்து கையாளும் போது பார்த்தீங்கன்னா முள் இருக்குங்க. இதை நீங்களே பார்த்துருங்க ஃபீல்டில் இதை எப்படி வெட்டிட்டு இருக்கிறேன். ஏன்னா அந்த இடத்துல நம்ம வந்து ஃபீல்டில் முழுசு காட்ட முடியாத ஒரு சூழ்நிலைனா அங்கே வந்து தறி சவுண்டு அதிகமாக இருக்குது, பஸ் சவுண்டு அதிகமாக இருக்குது. நம்ம மூலிகளை டைரெக்டாக காட்டுறதுக்கு முடியாத சூழ்நிலையிலான இந்த மாதிரி மூலிகளை வந்து பறித்து கொண்டு இருக்கிறோம். இது வந்து தூதுவளை. தூதுவளை முள் இருக்குங்க. முள் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க, இந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து பெரியவங்க கையாளுவாங்க, அவங்ககிட்ட சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி பாருங்கள். இதோடைய பழங்கள்லாம் எப்படி இருக்கும், இதோடைய காய்கள் எப்படி இருக்கும், இதோடைய இலைகள் எப்படி இருக்கும். இது தாங்க தூதுவளை. சரிங்களா? தூதுவளையுடைய பூக்கள் பார்த்துருக்குங்க, கத்திரிப்பூ கலரில் இருக்கும் தூதுவளையுடைய பூ. இதெல்லாம் வடிவ அமைப்புகளை நீ முடிஞ்ச அளவுக்கு இதை பார்த்துக்குங்க. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி இதெல்லாமே கையாள போகிறோம். இவ்வளோ தாங்க, இதுதாங்க தூதுவளை. இந்த தூதுவளையை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா கட் பண்ணி போட்டு இடித்து ரசம் பண்ணி சூப் பண்ணிக்கிற தூதுவளை நீங்கள் சாப்பிடுங்க. அடுத்தது இல்லைன்னா இந்த இலைகள்லாம் பறித்து துவையல் பண்ணி சாப்பிடுங்க. இதை சாப்பிடக்கூடிய முறை ஜூஸாக சூப்பாக சாப்பிடணும்னா காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. அதே மாதிரி ரசம் மாதிரி செஞ்சு நல்ல சாதத்தை குழைய வச்சு உள்ளுக்குள்ளார எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, சட்னி பண்ணி எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, சட்னி நம்ம எல்லாம் துவையல் எப்படி பண்ணுவோம், புதினா துவையல் எப்படி பண்ணுவோம், அந்த மாதிரி இதை எடுத்துங்க. இந்த மாதிரி மூணையும் கலக்கிக்கிற நீங்கள் எடுத்துக்கலாங்க. இப்போ நான் தனித்தனியாக உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். இதோடைய விஷயம் பார்த்தீங்கன்னா மலத்தை இலக்கி வெளியில் ஏற்றுடும், சளி கோழைகள் நுரையீரலில் இருக்கிற இதெல்லாம் வெளியில் வந்துடும். வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு வந்து இது ஒரு சிறந்த விஷயம். மூக்கில் வந்து நீர் சொட்டுறது உடனே நிற்க ஆரம்பிக்கும், வறட்டு இரும்பல் சரியாகும், கோழைகள் வெளியேற்றும். இதோடைய ஆற்றல் இந்த மாதிரி உண்டு. அதே மாதிரி ஆடாதொடைன்னு சொல்கிறோம். இந்த ஆடாதொடையை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா வாரத்தில் 2 நாள் 3 நாள் அரை தலையை போட்டு நல்லா கொதிக்க வச்சு வெறும் தண்ணியை அப்படியே கொதிக்க வச்சு எடுத்துட்டு இருந்தீங்கன்னா இந்த மூச்சு திணறந்து ரிலீவ் ஆகலாம், ஆஸ்மாவிலேருந்து சரியாகலாம், நீண்ட நாள் சளி தொந்தரவு, மூக்கில் நீர் வளர்த்து இரும்பு இதிலிருந்து சரியாகலாம், கோழைகள் வீசிங் ப்ராப்ளம் இதெல்லாம் சரி ஆடாதோட. இந்த மூணு வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஒரு மனிதனுக்கு வந்து மூச்சு திணறல் ஏற்பட்டால் மரணம் ஏற்படும். மூச்சு திணறல் இருக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் வந்து கோழை கட்டாமல் இருக்கணும். சளின்றது பழுத்து வெளியில் வந்துடும், இது கோழை வராது. நாளடைவில் அப்படியே நுரையீரலை சுற்றிடுச்சிங்கன்னா வீசிங் ப்ராப்ளம், மூச்சு விட முடியாது, பம்பிங் பண்ணாது. நுரையீரலை நல்லா பம்பிங் பண்ணால் நார்மல் மூச்சு வரும். நுரையீரலை மெதுவாக பம்பிங் பண்ணால் மூச்சு திணறல்னு சொல்லுவோம். நுரையீரல் செயல்படாமல் முடியும் போது முடிவடைந்து. இதுதாங்க விஷயம். முடிஞ்ச அளவுக்கு சளி பிடிக்காம பார்த்துங்க. சளி பிடிக்கிறது உடம்புக்கு நல்லது. 4 நாளில் சரியாயிடணும். நாளடைவில் அது சளி வரலைன்னா ஆஸ்மா வரும். ஆஸ்மா வந்தோன்னா வீசிங் ப்ராப்ளம் வரும். மழை வந்தாலும் தொந்தரவு வரும், கூலிங்காக இருந்தாலும் தொந்தரவு வரும். நல்லதை சாப்பிட முடியாது, பால் சாப்பிட முடியாது. இதுக்கெல்லாம் ஒரு தீர்வுனா இந்த மாதிரி சூப்புகளை எடுத்துங்க, சட்னி எடுத்துங்க, தூதுவளை எடுத்துங்க, அப்பக்கோவை எடுத்துங்க, ஆடாதோடையை எடுத்துங்க. இது அற்புதமான ஒரு ஆற்றல் உண்டு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உண்டு. இந்த மழை காலங்களில் வந்து சளி காய்ச்சல் நார்மலாக எல்லாத்துக்கும் வரும். சில பேர் நனைஞ்சிட்டு வந்துடுவோம். இந்த மாதிரி மழை தூரும் போது இந்த மாதிரி கிளைமேட்டில் இருக்கிற அந்த மாதிரி வரும். சின்னவங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க, மாத்திரை மருந்து எதோ எடுத்துக்கோ. ஒரு 50-60 வயதுக்கு மேற்பட்டவங்களுக்கு பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு மாத்திரைகளை வந்து நிறுத்திட்டு இந்த மாதிரி மூலிகைகளை கொடுத்தீங்கன்னா மூச்சு திணறது ரிலீவ் ஆகும். அதே மாதிரி உப்பு தண்ணி டெய்லி கார்ல் பண்ணிங்க. ஏன்னா கோழை நிற்காமல் இருக்கிறதுக்கு உப்பு தண்ணி கல்லுப்பு போட்டு சுடு தண்ணியில் கார்ல் பண்ணிங்க. டெய்லி காலையில் 4 டைம் 3 டைம் பண்ணுங்க. சாயங்காலம் 4 டைம் 3 டைம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அற்புதமான ஒரு விஷயம். மிளகு, குறுமிளகு, மிளகும் மஞ்சத்தூளும் நுணுக்கி பாலில் கலந்து நைட்டான சாப்பிட்டுட்டு தூங்கும் போது ஒரு அரை டம்ளர் எடுத்துக்கங்க. அப்போ உங்களுக்கு அந்த கோழைகள்லாம் வெளியில் வந்துடும். தந்தியாவன சூர்ணம், திருப்புலா சூர்ணம்னு கொடுத்துருக்குறேன். அதை டெய்லி பல்லு விளக்கிட்டு அதை தொட்டு நாக்கில் டிப் பண்ணிங்கன்னா கோழைகள்லாம் வெளியில் வந்துடும். முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து பெரியவங்களுக்கு பண்ணுங்க. ஆனால் மாத்திரை மருந்தை வாங்கி சளியை அரெஸ்ட் பண்ணிடாதீங்க.
இரும்பல் வருது, தும்பல் வருது, சளி பிடிச்சிருக்குது, வீசிங் ப்ராப்ளம், மாத்திரையை சாப்பிட்டீங்கன்னா சளி உள்ளார ஸ்டோரேஜ் ஆயிரும், வெளியில் வராது. நாள் அடைவில் வந்து வீசிங் ப்ராப்ளம் ஆயிரும். முடிஞ்ச அளவுக்கு மாத்திரை மருந்துகளை அவாய்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி மூலிகைகளை எடுத்து கஷாயம் போட்டு சளி காய்ச்சலிருந்து ரிலீவ் ஆகிக்குங்க. இப்போ மழைக்காலம், ஜாக்கிரதையாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்ல மருத்துவர் அடங்கி ஒரு ஊசி போட்டுவாங்க, தவறுதல் கிடையாது. உடனே வந்து ஃபீவரை குறைக்கிறதுக்கு. fever வந்தாலும் 3 நாள் வெயிட் பண்ணிங்கன்னா திரும்பி போயிடும். அதுக்கு மேலே வந்ததுன்னா என்ன ஃபீவர்னு டெஸ்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி மெடிசன் வந்து டாக்டர்கிட்ட போய் எடுத்துக்கணும். நாமளே கடையில் போய் மாத்திரை மருந்து சாப்பிடக்கூடாது. முடிந்த அளவு உங்கள் உடம்பை ஆரோக்கியமாக பார்த்துங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய தொகுத்து நம்ம சேனலில் நிறைய கொடுத்துருக்குறேன். இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வீடியோவில் ஒவ்வொரு வீடியோ கொடுத்துருக்குறேன். மூட்டு வலிக்குன்னா எப்படி, இடுப்பு வலிக்குன்னா எப்படி, ரசம் எப்படி வைக்கிறது, துவையல் எப்படி வைக்கிறது, இதை பற்றி ஃபுல் வீடியோ வந்து எல்லாமே வீடியோவில் கொடுத்துருக்குறேன். பார்க்காதவங்க மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க, ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு உள்ளார போய் பார்த்துட்டு நீங்களே செல்ஃபாக செஞ்சு உங்கள் உடம்பு ஆயில் ஆரோக்கியமாக பார்த்துங்க. சளி காய்ச்சல் ஒரு நாள் பாருங்க, 2 நாள் பாருங்க, ஆவி பிடிங்க. ஆவி பிடிக்கும் போது பார்த்தீங்கன்னா நொச்சி இலை, தும்ப இலை, துளசி இலை, யூக்கலிப்டிஸ் ஆயில் இந்த மாதிரிலாம் போட்டு தண்ணி நல்லா காய வச்சு தலையை உள்ளார போட்டு மூடி நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு ஆவி பிடிங்க. 2 நாள் 3 நாள் தொடர்ந்து ஆவி பிடிங்க. இந்த ஆவி பிடிக்கும் போது பார்த்தீங்கன்னா உள்ளார இருக்கிற சளிகள்லாம் வந்து வெளியேறும், காய்ச்சல் தானே போயிடும். அதே மாதிரி தீராத காய்ச்சல் இருக்குன்னா பப்பாளி இலை கஷாயம் கொடுங்க. அது சின்னவங்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, காய்ச்சல் வந்து அது எப்பேற்பட்ட காய்ச்சலாக இருந்தாலும் சரி, பப்பாளி இலை இதை வந்து கஷாயம் போட்டு ஒரு 50 ml கொடுத்தீங்கன்னா வைரஸ் ஃபீவர்லேருந்து கிளியர் ஆகலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் உடல் ஆரோக்கியமாக பார்த்துக்குங்க. ஏன்னா காய்ச்சல் காய்ச்சல் விட்டுட்டீங்கனாலும் மூளைக்கு மேலே ஏறிடுச்சுன்னா ரொம்ப தொந்தரவு. முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்குங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நாளை ஒரு மூலையிலே. நன்றி, வணக்கம்.